சீமான் அரசியல் மேடைகளில் பேசிய வசனம் ஒன்று திரைப்படத்தில் காட்சியாக வந்து உள்ளது. பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இதனை திரையரங்கில் பார்த்த மக்கள் கொண்டாடி தீர்த்து உள்ளனர்.
சமூக நீதி சமூக நீதி நீங்க இருக்கிறவங்க வாய்க்கிழிய பேசுறாங்களே, இந்த சட்டமன்றத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர் தமிழர்கள்னு உங்கள யாராவது எண்ணி கணக்கு சொல்ல முடியுமா? பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய தாய்மொழி தமிழ் கிடையாது. எழுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தமிழர்களே இல்ல. அதனாலதான் இன்னும் எங்க மண்ணுல உங்களால சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியல. யோ, எதுக்கே கத்துறீங்க? கத்துறதை நிறுத்துங்க. இவன் கத்துறதை நிறுத்து. இதான் உங்க சமூக நீதி மாணவா? உண்மையை பேசுற கசக்குதா? ஏய், போங்க.
இன்னைக்கு ஒன்பது அமைச்சர்கள் இருக்கிறாங்க இங்கே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்த அமைச்சரவையில். இந்தியாவில் வேற எந்த மாநிலத்தில் அது எங்களுக்கு இந்த முன்னுரிமை, இந்த அங்கீகாரம், இவ்வளோ பெரிய ஜனநாயகம் கொண்ட ஒரு தேசிய இனத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். அப்போ இப்படி பார்க்கும்போது இன்னும் விஜயநகர பேரரசு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே வருது. ஒன்பது அமைச்சர்கள்.